அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக்கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக்கொண்டிருக்கும் ஹக்கீமியா
தலவிண்ணை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்திடும்.
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது.
நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
கல்லூரி ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய் அக்குரணியைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் முஹம்மது
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த அக்குரணியைச் சேர்ந்த அல் ஹாஃபில் முஹம்மது ஃபசீல் அவர்களுக்கும்,
وما الله بغافل عما تعملون.
அவர்
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இலக்காமத்தைச் சேர்ந்த அல் ஹாஃபில் அப்துல் ஹாதி ரஃபீக்
இலக்காமத்தைச் சேர்ந்த அல் ஹாஃபிஸ் அப்துல் ஹாதி
وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவர்களது உஸ்தாத் அஷ்ஷேக் சஜ்லான் ஹக்கீமி அவர்களுக்கும், கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அவர்களது உஸ்தாத் அஷ்ஷேக் சஜ்லான் ஹக்கீமி அவர்களுக்கும் கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகி, மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி.
இரவெல்லாம் சில நேரம் வந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு இறங்கி சனி ஞாயிறுகளில் கூதல்ல மலையில் நிற்பாங்க. லீவுக்கு போகிறண்டா வாகனம் பிடிச்சி கூட்டின்னு போவாங்க. இறக்காம இந்த மதரசாவுக்கு மிச்சம் இறக்கமான ஆக்கள் உண்மையிலே. என்ன மதரசாவை அந்த வளர்ச்சி பாதையில் ஆரம்பத்திலிருந்து எங்களோட கை பிடிக்கிறவங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கக்கூடிய இந்த காட்சி, அந்த வாப்பட கண்ணீர், இதை பாருங்க நீங்கள். இதே மாதிரி எந்த உமக்கும் வாப்பக்கும் ஒரு நாள் உருவாக்கணும். அல்லாஹ் விரும்புகிற கண் குளிர்ச்சி தான். இந்த சந்தோஷத்துக்கு ஈடு இல்லை. அவங்களோட வாப்பக்கு நீங்கள் கிரீடம் வாங்கி கொடுக்குறீங்க ஒரு ஹாஃபிலானா, அந்த கிரீடம் இந்த உலகத்தை விட மதிப்பானது. அந்த உடுப்பு இந்த உலகத்தை விட மதிப்பானது. இந்த உலகம் எத்தனை கோடி இருக்குது, எவ்வளோ பொறுமதியான வாகனங்கள் இருக்குது.
அப்படி ஒரு வாகனத்தில் கீ எங்கட கையில் கிடைச்சா, அதை நாங்கள் எங்களோட வாப்பட கையில் கொடுத்தா அதை விட சந்தோஷப்பட போறார். அல்ஹம்துலில்லாஹ். சஜ்லான் மௌலியோட வாப்பா யாரு? சைது அஜர். இப்போ அவங்களோட வாப்பா பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்து இதே மாதிரி ஒரு நாள் அழுதார். ஹசரத் ஓத வைக்கிறதுக்கு, ஓதி முடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சார். அந்த வாப்பா இன்றைக்கு கபராலியாக போயிட்டாங்க. அல்ல அவரோட கபரை வெளிச்சமாக்கட்டும். பாருங்கோ, இப்போ இவங்க ஓதுறது இவங்களோட வாப்பாக்கு மட்டும் இல்லை, இவங்களோட தந்தையோட கபருக்கும் அது வெளிச்சமா இந்த துவா நடக்குதுங்கன்னு. இது இந்த தீன் இதுதான். இது பெரிய ஒரு நெட்வேக் உண்டு, பெரிய ஒரு சதக்கா ஜாரியா உண்டு. மாஷா அல்லாஹ், முஹம்மத் திறமையான நல்ல ஆற்றல் உள்ள ஒரு புள்ள. நீங்கள் குடும்பம் விளங்கி கொள்ளணும். இப்போதான் இவர் ஆரம்பிக்கிறார், ஹாஃபிஸ் ஆனோடனே முடிக்கிறல்ல. இப்போதான் இவருடைய அடுத்த தகுதியை இவர் வெளிப்படுத்துகிறார். ரெண்டு பேரும் அப்படித்தான், மற்றவங்களும் அப்படித்தான். இவங்க இதுக்கு பின்னால தான் போகணும், முடியல. சொல்லுவாங்களே, வெற்றி பெறும் வரைக்கும் குதிரையை மாறி ஓடணும், வெற்றி பெற்ற பின் குதிரையை விட வேகமாக ஓடணும்.
நெஞ்சில் மறைதினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே. உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே. தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.